ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் இடையே நடந்த கொடூரமான யுத்தம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர் மல்க எவன் காணப்படுகிறானோ அவனே மாருதி எனும் வாயுபுத்திரன் என்ற வாசகங்களால் ஆஞ்சநேயன் என்னும் அனுமனுக்கு அடையாளம் காட்டப்படுகிறது. ராம சேவை ஒன்றையே தன் லட்சியமாக கொண்டு ராமநாமத்தையே யுகம் யுகமாக சபித்துக் கொண்டிருப்பவன் சிரஞ்சீவியான அனுமன். அத்தகைய அனுமனுக்கும் ராமருக்கும் யுத்தம் நடந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? அப்படி ஒரு சம்பவம் நம் புராணங்களில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அது காலத்தால் அழியாத உண்மை ஒன்றை உலகுக்கு எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளது. அனுமனுக்கும் ராமருக்கும் யுத்தம் நடந்த சம்பவம் பற்றி பார்ப்பதற்கு முன்னால் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டாபிஷேகத்துக்கு பிறகு நீதி தவறாது ராமராஜ்யம் நடத்தி வந்த ராமர் மக்களின் நலன் கருதி நாட்டின் வளமைக்காக வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அத்ரி முதலான மகரிஷிகளைக் கொண்டு யாகம் ஒன்றை நடத்தினார். அயோத்தியை அடுத்த அழகிய வனத்தில் பெரிய யாக குண்டங்கள் அமைத்து முனிவர்கள் யாகத்தை நடத்தி கொண்டிருந்தனர். சக்கரவர்த்தி ராமரின் ராஜ்யத்துக்கு உட்பட்ட ஒரு சிறிய நாட்டின் மன்னன் சகுந்தன். அவன் ஒரு நாள் வேட்டையாடிவிட்டு வரும்போது யாகசாலைக்கு அருகில் வந்தான். தான் வேட்டையாடிவிட்டு திரும்பியபடியால் யாகசாலைக்குள் நுழைவது சரியல்ல என்று கருதி வெளியில் நின்றபடியே நமஸ்கரித்து வசிஷ்டாதி முனிவர்களுக்கு என் வணக்கங்கள் என்று கூறி புறப்படத் தயாரானான். சகுந்தன் கூறிய வார்த்தைகள் நாரத முனிவரின் காதில் விழுந்தது. விறுவிறுப்பான நாடகம் ஒன்றை தொடங்க நினைத்தார் நாரதர். நேராக விஸ்வாமித்திரரிடம் சென்றார். பார்த்தீர்களா மகரிஷி, இந்த சகுந்தன் சாதாரண சிற்றரசன். இவனுக்கு எத்தனை திமிர்! இங்கே யாகசாலைக்கு முன்னே நின்று கொண்டு வசிஷ்டாதி முனிவர்களுக்கு வணக்கம் என்று கூறிச் செல்கிறான். அப்படி என்ன வசிஷ்டர் உயர்ந்து விட்டார்? தாங்களும் தான் ராமரின் குரு, தாங்களும் தான் இந்த யாகத்தை முன்னின்று நடத்துகிறீர்கள். தங்கள் பெயரையும் சொல்லி ஒரு நமஸ்காரம் செய்திருக்கலாம் அல்லவா? தங்களை வேண்டுமென்றே அவமானப்படுத்த இவன் வசிஷ்டரை முதன்மைப்படுத்தி மற்றவர்களை சிறுமைப்படுத்தி அவருக்கு மட்டும் வணக்கம் செலுத்தியிருக்கிறான் என்றார் நாரதர். உடனே விஸ்வாமித்திரரின் முகம் கோபத்தால் சிவந்தது. கண்களில் தீப்பொறி பறக்க அவர் சாபமிடத் தொடங்கும் முன் நாரதர் தடுத்து நிறுத்தினார். அந்த அற்பனுக்கு சாபமிட்டு தங்கள் தவபலத்தை ஏன் குறைத்து கொள்ள வேண்டும்? தங்கள் சீடர் ராமர், சகுந்தனோ அந்த ராமரின் கீழே இருக்கிற சிற்றரசன். இவன் செய்த பிழையை ராமரிடம் கூறி இவனுக்கு உரிய தண்டனையை அவரையே தரச் சொல்லுங்கள் என்றார் நாரதர். விஸ்வாமித்திரருக்கும் அது சரியெனப்பட்டது. சில நாளிகைகள் கழித்து யாகசாலைக்கு வந்த ராமரிடம், உன் குருவை ஒருவன் அவமதித்தால் அவனுக்கு நீ என்ன தண்டனை தருவாய் என்று கோபத்துடன் கேட்டார். அவரை யாரோ அவமரியாதை செய்திருக்கிறார்கள் என்பதை ஊகித்து கொண்ட ராமர், குருதேவா, தங்களை அவமதித்தவர்கள் யாராயிருந்தாலும் சரி, அவர்களுக்கு தக்க தண்டனையை தாங்களே கூறுங்கள்.
நிறைவேற்றி வைப்பது என் கடமை என்றார். சகுந்தன் என்னை அவமதித்து விட்டான். அவன் சிரசை இன்று சூரிய அஸ்தமனத்துக்குள் என் காலடியில் சேர்க்க வேண்டும் என்று விஸ்வாமித்திரர் சொல்லி முடிக்கக்கூட இல்லை. தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன், இது சத்தியம் என்று வாக்களித்து விட்டார் ராமர். ராமர் செய்தி அனுப்பினாலே போதும், சகுந்தன் தன் தலையை வெட்டி ஒரு தட்டில் வைத்து அனுப்பிவிடுவான். இருந்தாலும் அது ராமர் கடைபிடிக்கும் சத்திரிய தர்மத்துக்கு அழகாகுமா? எனவே ராமர் போர்க்களம் பூண்டு சகுந்தனின் நாட்டை நோக்கி புறப்பட தயாரானார். இந்த சமயத்தில் நேரே சகுந்தனிடம் சென்ற நாரதர், என்ன காரியம் செய்து விட்டாய் அப்பா? வசிஷ்டரின் பெயரை சொன்னவன் விஸ்வாமித்திரரின் பெயரையும் சொல்லியிருக்க கூடாதா? இப்போது பேராபத்தை தேடிக்கொண்டாயே, படையெடுத்து வருபவர் ராமராயிற்றே, என்ன செய்ய போகிறாய் என்று ஆதங்கமாக கேட்டுவிட்டு மற்ற விவரங்களையும் சொன்னார். நான் என்ன செய்ய முடியும் சுவாமி? இலங்கேஸ்வரன் ராவணனாலேயே எதிர்க்க முடியாத ராமரை நான் எப்படி எதிர்க்க முடியும்? முடியாது. என் தலைதானே ராமருக்கு வேண்டும். அதை தாங்களே வெட்டியெடுத்துச் சென்று அவரிடம் தந்து விடுங்கள் என்று உருக்கமாக கூறி சகுந்தன் தன் வாளை உருவ நாரதர் அவனை தடுத்து சிரித்தார். சகுந்தா, உண்மையில் நீ விஸ்வாமித்திரரை அவமதிக்கவில்லையே, அப்படி இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய் என்ற நாரதர், சகுந்தா, உன் நாட்டை அடுத்த வனத்தில் ஆஞ்சநேயனின் தாய் அஞ்சனாதேவி ஆட்சி புரியும் கானகம் இருக்கிறது. அங்கே சென்று தவம் செய். அவள் கருணை மிக்கவள். அவளால் உனக்கு உயிர் பிச்சை தர முடியும். பிறகு ராம பாணம் கூட உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று உறுதி கூறினார் நாரதர். சகுந்தன் மனதில் நம்பிக்கை பிறந்தது. அஞ்சனாதேவி ஆட்சி புரியும் கானகம் சென்றான். அங்கே அக்னியை வளர்த்து அஞ்சனாதேவி சரணம் என்று பக்தியுடன் அக்னியைச் சுற்றி பலமுறை வலம் வந்து பிராண தியாகம் செய்ய தயாரானான். தாயல்லவா அவள் தன்னை சரணடைந்த குழந்தையை சாக விடுவாளா? அவன் முன் தோன்றி, குழந்தாய், கவலைப்படாதே, என்னை சரணடைந்த உயிருக்கு எந்த ஆபத்தும் நேராது, தீர்க்காயுஷ்மான் பவ என்று ஆசி கூறி அவன் நீண்ட ஆயுள் வாழ வரம் தந்தாள். சகுந்தன் அவளது திருவடியில் விழுந்து வணங்கினான். நான் மரண கண்டத்தில் சிக்கியுள்ளேன் தாயே. ராமர் என் சிரசை தன் குருவின் காலடியில் சூரிய அஸ்தமனத்துக்குள் சேர்க்கும் சபதம் பூண்டு என் மீது போர் தொடுத்து வருகிறார். இப்போது நான் உயிர் பிழைக்க என்ன செய்ய வேண்டும் என அருளுங்கள் என்றான். அதை கேட்டு பதறிப்போன அஞ்சனாதேவி ராமரின் பாணத்திலிருந்து சகுந்தனை காப்பாற்றுவது என்பது இயலாத காரியமாயிற்று என கலங்கினாள். இருந்தாலும் தான் உயிர் பிச்சை அளித்தவனை காக்க வேண்டியது தன் கடமை என்பதில் உறுதியாக இருந்தாள். தன் வாக்கை காப்பாற்றும் பொறுப்பை தன் மைந்தன் அனுமனிடம் ஒப்படைக்க முடிவு செய்து தன் மகனை தன் முன்னே தோன்றும்படி சங்கல்பித்தாள். அந்த நிமிடமே எதிரே வந்து நின்று வணங்கினான் அனுமன். ராமரின் பித்ருபக்திக்கு அனுமனின் மாத்திருபக்தி எந்த விதத்திலும் சற்றும் குறைந்ததல்ல.
மகனே, இவன் சகுந்தராஜன். பிராண தியாகம் செய்ய துணிந்தபோது இவனை காப்பாற்றி உயிர் பிச்சை தருவதாக வாக்குறுதி தந்துவிட்டேன். என் வாக்கை காப்பாற்றும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். இவனை எப்படியேனும் காப்பாற்று என்று கட்டளையிட்டாள். அப்படியே ஆகட்டும் தாயே என உறுதியளித்தான் அனுமன். பின்பு தனது உயிரை பறிப்பதற்கு ராமர்தான் தேடுகிறார் என்பதை சகுந்தன் சொல்ல சலனமே இல்லாமல் நின்றான் அனுமன். எதிர்ப்பது ராமராக இருந்தால் என்ன, மும்மூர்த்திகளே ஆனாலும் என்ன, தாயிடம் அடைக்கலம் கேட்டு வந்தவனை காப்பதுதான் தன் கடமை எனும் உறுதியுடன் நின்றான். எந்த ஆபத்தையும் எதிர்க்கும் வல்லமையின் ரகசியம் ஒன்றை அவன் அறிந்து வைத்திருந்தான். தன் வாளை நீளமாக வளர்த்து அதனை ஒரு கோட்டை போல அமைத்தான். அதற்குள் சகுந்தனை பாதுகாப்பாக அமர்த்திவிட்டு சிறு குரங்கின் உருவெடுத்து வாள் கோட்டையின் மேல் அமர்ந்து கொண்டு தாய்க்கு செய்யும் கடமைக்காக தாயினும் மேலான தலைவனையை எதிர்க்க தயாரானான். இதனிடையில் ராம லட்சுமணர்களின் சைனியம் சகுந்தராஜரின் தலைநகரில் புகுந்தது. உயிருக்கு பயந்து சகுந்தன் அஞ்சனாவனத்தில் மறைந்து இருப்பதை அறிந்து ராமர் அங்கே சென்று போரை தொடங்கினார். சகுந்தராஜன் மறைந்திருக்கும் மலை போன்ற வாள்கோட்டையை நோக்கி ராமரின் அஸ்திரங்கள் சரமாரியாக வானில் பறந்தன. ஆனால் அவர் எய்த அஸ்திரங்கள் யாவும் அடுத்த சில வினாடிகளில் அவரின் திருவடிகளிலேயே திரும்பி வந்து விழுந்தன. அதிசயித்து போனார் ராமர். யுத்தம் தொடர்ந்தது. ராமர் கற்ற அஸ்திர வித்தைகள் அனைத்துமே தோற்று நின்றன. இதற்கான காரணம் தெரியாமல் ராமர் திகைத்து நிற்க நாரத முனிவர் தான் போட்ட முடிச்சை அவிழ்க்க அங்கே வந்து நின்றார். ராமா, உன் அஸ்திரங்களின் சிம்ம நாதமும் உனது யுத்த பேரிகையின் சப்தமும் ஒரு கணம் நிற்கட்டும். அப்போது இதன் காரணத்தை நீ அறியலாம் என்றார் சூசகமாக. ஒரு கணம் யுத்த பூமியில் அமைதி தோன்றியது. அப்போது எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்த ராம் ராம் எனும் ராமநாம சப்தம் கேட்டு அனைவரும் மெய் சிலிர்த்தனர். அது அனுமனின் குரல்தான். அவன் ஒருவனால்தான் ராமநாமத்தை அத்தனை பக்தியோடும் சக்தியோடும் சபிக்க முடியும் என்பது ராமருக்கு தெரியும். ராமா, உன் திருநாமத்தின் சக்திக்கு முன்னால் உன்னாலேயே எதுவும் செய்ய முடியாது. உன் நாமம் அத்தனை புனிதமானது, சக்தி வாய்ந்தது. உலகின் எந்த சக்தியாலும் உன் நாமத்தை எதிர்த்து நிற்க முடியாது. காலத்தால் அழியாத பெருமை வாய்ந்தது உன் நாமம். அதிலும் அதனை ஆஞ்சநேயன் ஜபிக்கிறான் என்றால் அதை வெல்ல எவராலும் முடியாது என்று கூறி நடந்ததையெல்லாம் விளக்கினார் நாரதர். அனுமன் ராமநாமம் ஜபிப்பதை நிறுத்தினால்தான் உன் அஸ்திரங்கள் இந்த எல்லையை கடக்கும். அவனை அழிப்பது சுலபமல்ல. ஆனால் அனுமனை வென்றால்தான் சகுந்தனை வெல்ல முடியும். அப்படியெனில் ராமன் தன்னையே அழித்து கொண்டால்தான் இது சாத்தியமாகும் என்று சிக்கலை மேலும் சிக்கலாக்கி நாரதர் விளக்கிய போது வேண்டாம் ராமா, வேண்டாம். இந்த விபரீதத்துக்கு என் அகந்தையே காரணம். போரை நிறுத்திவிடு, சகுந்தன் நிரபராதி என்று கூறியபடி ஓடி வந்தார் விஸ்வாமித்திரர். ஆனால் சகுந்தனின் சிரசை சூரிய அஸ்தமனத்துக்குள் விஸ்வாமித்திரரின் பாதத்தில் சேர்ப்பதாக வாக்களித்தாரே ராமர், அது என்ன ஆவது? ராமச்சந்திரமூர்த்தியின் வாக்கு பொய்ப்பதா? அதற்கும் ஒரு வழி சொன்னார் நாரதர். சகுந்தராஜனை நாரதர் அழைக்க அவன் வாள்கோட்டையிலிருந்து வெளியே வந்து விஸ்வாமித்திரர் பாதங்களில் தன் சிரம் படும்படி நமஸ்கரித்தான். சகுந்தனின் சிரசை தன் காலடியில் சேர்க்க வேண்டும் என்று தானே அவர் கேட்டிருந்தார். ராமரின் வாக்கு பொய்க்கவில்லை. சகுந்தனின் சிரம் விஸ்வாமித்திரரின் பாதங்களில் சேர்ந்தது. அஞ்சனாதேவியின் வாக்கும் பொய்க்கவில்லை. அனுமனும் எடுத்த கடமையில் இருந்து தவறவில்லை. ராமநாமத்தின் பெருமையை ராமரே தெரிந்து கொள்ள நாரதர் நடத்திய நாடகமே இந்நிகழ்வு.